Hi guys, welcome back to syed view and welcome back to another vlog. என்னடா காலையிலே வந்துட்டு இந்த கற்று கத்துறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களா? ஒரு பிரதர் வந்து சொல்லியிருந்தீங்க, பிரதர் நீங்கள் என்னமோ சொல்ல வர்றீங்க, ஆனால் என்ன சொல்ல வர்றீங்கன்னு தான் எனக்கு தெரியலை. ஆனால் வந்து உங்கள் வீடியோவில் வந்து சவுண்டு வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. நான் நினைக்கிறேன் ஒரு இந்த ப்ளூடூத் இருக்குது இல்லையா, இந்த ப்ளூடூத்தை வந்து இந்த நம்ம மொபைலில் வந்து கனெக்ட் பண்ணியிருந்தேன். ஸோ அதில் இருந்து சவுண்டு கேட்கும் அப்படின்னு நினச்சித்தான் நான் பேசினேன். ஆனால் வந்து சவுண்டு வந்து கம்மியாக இருந்திருக்குது போல், அது எனக்கு தெரியலை. நான் மறுக்கா நான் செக் பண்ணி பார்க்குறேன். பட் இருந்தாலும் நான் ஒரு தடவை வந்து பேசும்போது இந்த ப்ளூடூத்து இந்த மொபைல், அதாவது இப்போ நான் பேசுகிறேன், அதாவது விளாக் எடுக்கிறேன், அந்த மொபைலில் கனெக்ட் ஆகாமல் இருந்தால் சவுண்டு நல்லா வரும்னு நான் நினைக்கிறேன். பட்டு இந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு இதில் சவுண்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள். நான் வந்து அடிக்கடி சொல்லுவேன், ஏதாவது குறைகள் இருந்தால் சொல்லுங்கள், குறைகள் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் இந்த மாதிரி கமாண்டுகளை வந்து பண்ணும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னு கேட்டால் நம்மக்கிட்ட ஏதோ ஒரு அதாவது குறைகள் இருக்கிறத நம்ம சப்ஸ்கிரைபர்ஸும் சரி, பிரதரு, இப்போ நிறையா நிறையா நண்பர்கள் சரி, எல்லாருமே வந்து இந்த குறைகள் இருக்குது ப்ரோ, நீங்கள் வந்து இதை சேஞ்ச் பண்ணிக்கோங்க, இதை சேஞ்ச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது கேஸ். சரிங்களா? அதுதான். ரெண்டாவது வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. சரி, இன்றைக்கி நான் வந்து எங்கே வந்திருக்கிறேன்? அல்சாதுக்கு வந்திருக்கிறேன். எனக்கு முன்னாடி ஒரு லேண்ட் க்ரூசரு, அவர் ஆப்கானிஸ்தான்காரர் தான் நினைக்கிறேன். அவர் ரிவர்ஸ் எடுக்கிறாரு இத்தனோன்னு சந்துக்குள்ள. இந்த பக்கத்தில் என் வண்டி இருக்குது, அந்த பக்கத்தில் அவர் வண்டியை கொண்டு வந்து ஒதுக்குறாரு. ஆனால் அந்த சைடில் பார்த்தாக்கா ஸோ ஸ்டெப்ஸு இதெல்லாம் இருக்குது. ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு இவர் தெரியல, எனக்கு இன்னும் ஒன்றுமே புரியலை. சரி, ஓகே, பரவாயில்ல. நான் வந்து அல்சாத்துக்கு வந்திருக்கிறேன்னு சொல்லிட்டு சொன்னேன் இல்லையா? அல்சாத்துக்கு வந்து நான் எதுக்கு வந்திருக்கிறேன்னாக்கா டெய்லர் ஷாப்புக்கு தான் வந்திருக்கிறேன். வீட்டில் இருந்து வந்தாங்க. டெய்லர் ஷாப்புக்கு போயிட்டு அப்படியே நம்ம வந்து வரலாம். என்னய்யா அவர் வண்டி எடுக்கிறாரு? ஐயா பின்னாடியும் தட்டிடுவாரு போல, நம்ம வண்டியும் கிராஸ் பண்ணிடுவாரு போலயா. என்ன வண்டி இது பண்றாரு? अब क्या कर रहा है भाई, अब क्या कर रहा है भाई?
गाड़ी थोड़ा सीधा करो। अभी ये किधर सीधा रखे देखो, ये हमारा
मैं सीधा रखा है ना गाड़ी, ऐसा नहीं है, मैं सीधा रखेगा, मैं गाड़ी सीधा रखेगा। आप रिवर्स करेंगे तो थोड़ा आके जाके वो करो, ठीक है? पीछे देखो, पीछे
मेरे बात सुनो, किस दुकान में आया था?
अंदर
अंदर कौन सा है?
है, अंदर उसका नाम क्या है वो फारिस,
अंदर कौन सा है? फॉरेस्ट। ये फॉरेस्ट का पार्किंग नहीं है, ये पार्किंग ये दुकान का है।
ठीक है, हाँ
इसका एक गाड़ी है, दूसरा गाड़ी भी आ रहा है, ठीक है।
ठीक है,
अभी तुम गाड़ी देखो, हमारा इधर से हमारा लाइन निकला है, तुम
ठीक है। पीछे क्या है?
पीछे भीड़ है, नहीं,
नहीं नहीं, पीछे पीछे क्या दुकान है?
पीछे को फूल का।
ओ फ्लेवर है, वो आ गया. பாருங்களேன், ஹலோ, நான் என்னத்தை சொல்கிறதுங்க. வீட்டில் இருந்து வேற வந்துட்டாங்க. பீச்சைக்காக ஜோலிக்கே பீச்சைக்காக அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அல்சாதில் இருந்து அப்படியே நேராக வீட்டுக்கு வந்து கொண்டு வந்து ட்ராப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இப்போ நான் எங்கே வந்திருக்கிறேன்னா மைதரில் வந்து ஒரு வீட்டில் ஜாமானை கொடுத்துட்டு அப்படியே நான் இப்போ போகிறேன். அங்கே நமக்கு கொஞ்சம் தோட்டத்தில் தக்காளி கத்தரிக்காய்லாம் கொடுத்துருந்தான் பையன் அஸ்கர் அப்படின்னு சொல்லிட்டு, கேரளா தான் பையன். அண்ணா வேணா பறிச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னான். சரி ஓகே இருக்கிறத பறிப்பா அப்படின்னு சொல்லிட்டு காயும் பழமுமா பறித்து போட்டான் தக்காளி. நமக்கு குழம்புக்கு சரி இதாகிக்கிறோம்ல. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, வண்டியை நிப்பாட்டிட்டு. இந்த இருக்கு பாருங்க, எங்கே திறக்கல, எப்படி தோட்டத்தில் ஃப்ரெஷ்ஷாக காய்ச்சது, காய்ச்சி எடுத்துகிட்டு வர்றாங்க. பாருங்க கத்தரிக்காய். நான் சொன்னால் கத்தரிக்காய் இன்னும் நல்லா நீட்டமாக வரும்ண்ணா, இது வந்து சின்ன கத்தரிக்காய் அண்ணா, வேணும்னா பாருங்க, இல்லைன்னா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி அப்போ இருக்கிறதுல ஒரு மூணு கத்தரிக்காய் மட்டும் கொடு தம்பி அப்படின்னு சொல்லிட்டு கத்தரிக்காய் தக்காளி இதெல்லாம் பறித்து இப்போ நான் வீட்டுக்கு போகிறேங்க. மைதரில் போய் அந்த ஜாமானை கொடுத்துட்டு அப்படியே நேராக மம்மூரால் வந்து இன்னொரு வீட்டுக்கு ஜாமானை கொடுத்துட்டு நேராக வீட்டுக்கு வந்தேன். வந்துட்டு சாப்பிட்டுட்டு எனக்கு ஃபோன் பண்ண செய்யுது அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் வேக வேகமாக சாப்பிட்டேங்க. சாப்பிட்டுட்டு ஃபோன் அடித்தா இந்த ஏரியா வந்து பார்த்தீங்கன்னாக்கா தஃப்னா, சரியா? இதில் தான் வந்து பாகிஸ்தான் எம்பசி, துருக்கி எம்பசி, ஒமான் எம்பசி, இந்த எம்பசிகள் எல்லாம் இந்த லைனில் தான் இருக்குது. ஸோ இந்த சைடில் தான் அந்த வீடும் இருக்குது. அவங்க வந்து எப்படின்னாக்கா பெரிய வீடு அந்த வீடு, சரியா? பெரிய வீடுன்னு சொன்னாலே கத்தாரில் உள்ளவங்க புரிஞ்சுக்கிருவீங்க. ஊரில் உள்ளவங்களுக்கு நம்ம சொல்லப்போனால் ஜமீன்தார் வகைரா அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி. ஓகேவா? அந்த வீட்டுகளுக்கு அந்த வீட்டுக்கு தான் இப்போ நான் வந்து ஜாமான் கொண்டு போயிட்டு இருக்கிறேங்க. அப்போ அங்கே கொண்டு போய் கொடுத்துட்டு வரணும். இங்கே நிறையா பேர் வந்து கிராஸ் ஆகுறாங்க. இங்கே வந்து பாகிஸ்தான் எம்பசி மட்டும் கிடையாது, நிறைய எம்பசிகளும் இருக்குது. சவுத் ஆஃப்ரிக்கா, கென்யா, இந்த மாதிரி எம்பசிகளும் இருக்குது. ஸோ இந்த லெஃப்ட் சைடில் பாருங்கள், இந்த இதுகள்லாம் வந்து அப்படியே எம்பசியெல்லாம் இருக்கும். சரியா? சரிங்க, இப்போது அந்த வீட்டுக்கு பக்கத்தில் நான் வந்துட்டேன். இந்த இந்த லைனில் இருந்து அந்த வீடு ஆரம்பிக்கும். இதில் வந்து கேட் நம்பர் ஒன்று ரெண்டு மூணு நாலு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதை நம்ம வந்து சரியாக பார்த்து கொண்டு போயிட்டு கொடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னாக்கா போச்சு போச்சுப்பேன், ஒரு கோடி எப்பேன் ஒரு கோடி அப்படின்ற மாதிரியா நம்மளை கிழட்டு மாட்டிடுவாங்க. இது வந்து ஜப்பான் எம்பசி, இது இந்த சைடில் இருக்குது.
அதனால் வந்து பார்த்து கவனமாக கொண்டு வாங்க. இங்கே எம்பசி ஆஃப் மலேசியா இந்த சைடில் தான் இருக்குது. எம்பசி ஆஃப் கோட் எல்வோர் அப்படின்னு சொல்லிட்டு என்னமோ ஒன்று இருக்குதுங்க. ம் சரி ஓகே. இந்த வீடாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இது நூற்றி நாற்பத்தி ரெண்டா? ஓகே, இதில் வந்து கொஞ்சம் முன்னே போகணும். அங்கே போயிட்டு கொடுப்போம், கொடுத்துட்டு வருவோம். கொடுத்துட்டேங்க அந்த வீட்டில். இந்த இருக்கு பாருங்கள், இந்த வீடு தான் கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு என்னுடைய பேர், என்னுடைய மொபைல் நம்பரு, ஸோ எங்கள் முதலாளி அம்மாவுடைய நேமு, இது எல்லாமே எழுதிக்கிட்டு வெளியில் வந்து ஒரு செக்யூரிட்டி இருப்பார், அவர்கிட்ட கொடுத்துட்டு அப்படியே நான் இப்போ போய்கிட்டு இருக்கிறேன். இதெல்லாம் எதுக்கு பிரதர் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, இதெல்லாம் வந்து ஒரு ஃபார்மாலிட்டி. ஏன்னா இந்த வீட்டுக்கு வந்து யார் வர்றாங்க, யார் போகிறாங்க, யார் எந்த வீட்டில் இருந்து ஜாமான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு கணக்கு காட்டணும். ஸோ உள்ளக்க வந்து பெரிய பெரிய ஆட்கள், பெரிய பெரிய ஃபேமிலி எல்லாமே இருக்காங்க இல்லையா? அதனால் வந்து எந்த வீட்டுக்கு வந்துச்சு, யார் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி தெரியாது. அதனால இந்த வீட்டில் இருந்து இன்ன உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செக்யூரிட்டிகிட்ட டீட்டெயில்ஸாக சொல்லிட்டோம்னாக்கா அவர் வந்து அங்கே உள்ள இன்ஃபார்ம் பண்ணிடுவார். அங்கே உள்ள டிரைவர் வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. ஸோ இங்கே டிரைவராக இருக்கிறவங்களுக்கு செம்ம லக்குப்பா. ம் ஜமீன்தார் வகைராவில் வந்து டிரைவராக இருக்கும்போது வேறு லெவலில் இருக்கும். ம் சரி ஓகேங்க. இப்போ நான் வந்து வீட்டுக்கு போயிட்டு இன்னமும் வேலை இருக்குது, வேலை இன்னும் முடியலை. இன்றைக்கி ஃபுல்லாக வச்சு உரி உரின்னு உரிச்சு தோ தோலை உரித்து தொங்க விடுற மாதிரி தோலை இன்றைக்கி உரிக்க போகிறாங்க அப்படி தான் நான் வந்து சொல்ல முடியும். ஏன்னா ரொம்ப டைட்டாக போய்கிட்டு இருக்குது வேலை. நேற்றுலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செம்ம வேலை. ஸோ நேற்று இஸ்மாயில் ப்ரோ வந்து ஃபோன் பண்ணியிருந்தார், என்னால் வந்து எடுக்க முடியல. ப்ரோ நீங்கள் வந்து ஃபோன் பண்ணியிருந்தீங்க, என்னால் எடுக்க முடியல. ஏன்னு கேட்டாக்கா நான் அந்த டயத்தில் தான் வந்து எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கிடச்சிச்சு. அந்த டயத்தில் நான் வந்து கொஞ்சம் தூங்கிக்கிட்டேன். என்ன என்ன செய்ய சொல்கிறீங்க, அப்படி இருக்குது நிலைமை, வேலைகள் வெட்டிகள் எல்லாம். சரி கேஸ், வீட்டுக்கு போயிட்டு அடுத்து ஹிலாலுக்கு போகணும். அந்த ஜாமானை பிக்கப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வர்றேன் லைனுக்கு. ஏன்னா இதுக்கு மேலே மொபைல் வந்து கையில் வச்சு யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் ஸ்டாண்ட். மணி கரெக்டாக அஞ்சு மணி ஆகிடுச்சு. நான் மதியம் தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் போயிட்டு படுத்திருந்தேங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேலை வரிசையாக வந்துக்கிட்டே இருந்துச்சு. அதனால் வந்து என்னால் வந்து தூங்க முடியலை. இப்போ கூட வந்து பாருங்கள், எங்கே நான் அந்த இடத்துக்கு போயிட்டு வந்துட்டு திருப்பி ஒரு வீட்டுக்கு போனேன். போயிட்டு வந்து திருப்பி ஒரு வீட்டுக்கு போயிட்டு இப்போ நான் வந்து சைதா பேக்கரிக்கு போகிறேன். என்ன வாங்க போகிறேன்னா ஜாத்தர் பதினஞ்சு பீஸு, ஜிபனு ஒரு பன்னெண்டு பீஸு வாங்கிக்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. அதுக்கு அதை அதுக்கு வாங்குறதுக்கு தான் நான் வண்டி எடுத்துகிட்டு இப்போ போய்கிட்டு இருக்கேன். நான் கொஞ்சம் காட்டுக்கு போகணும், சீக்கிரம் போயிட்டு வா செய்யுது அப்படின்னு சொன்னாங்க வீட்டில். அதான் நான் வந்து டங்கு வந்து அப்படியே ஸ்லிப் ஆகி குளறிக்கிட்டு வருது பேச்சு. சரியா? சரி ஓகே, தோஹால இருக்கிற சைதா பேக்கரியில் போயிட்டு வாங்கிட்டு வருவோம். இன்றைக்கி ஒரு சரியான ஆக்சிடெண்ட்டு கண்ணுக்கு கண்ணால் பார்த்தேன் அந்த ஆக்சிடெண்ட்டை. அது எப்படி பார்த்தேன், அது எப்படி வந்துச்சு, ஆக்சிடென்ட் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரியா?
வந்த உடனேயே நமக்கு வந்து ரெடியாக இருந்துச்சுங்க. அந்த இருக்கு பாருங்க, இதுதான் வந்து இப்போ வந்து ஆர்டர் பண்ணது. நான் அப்போதே ஃபோன் அடித்து ஆர்டர் பண்ணது. நான் வர்றதுக்குள்ளே எல்லாமே போட்டு ரெடியாக வச்சு கையில் கொடுத்துட்டாங்க. வந்து எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு ஜிப்பன் ஹல்லும் வந்து வாங்கிட்டு வர சொன்னாங்க எங்கள் வீட்டில் இருந்து. அதோட சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நின்று இன்னும் ஒரு அதுக்கு ஒரு மூணு நிமிஷம் ஆச்சு, வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கு போட்டு கொடுத்துட்டாங்க. போட்டு கொடுத்தோன்னே இப்போ வாங்கிக்கிட்டு நேராக வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கிறேன். அதுக்கடையில் ஃபோன் வேறு பண்ணிட்டாங்க, சைதை சீக்கிரம் வாங்கிட்டு வா, என் தம்பி வந்து வந்துக்கிட்டு இருக்கிறான், அவனோட போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறேன். அடுத்த ஃபோனு அவங்க தம்பி அடிக்கிறாங்க. என்ன பாபா அப்படின்னு சொல்லி கேட்டேன். இந்த மாதிரி எங்கே இருக்கிற சைதை அப்படின்னு. இந்த மாதிரி முஷரஃபுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற சைதா பேக்கரி. சைதா பேக்கரியா, ரொம்ப தூரமாக? ஆமாம் ரொம்ப தூரம் தான். ஏன் கராஃபாவில் வாங்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. கராஃபாவில் அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து இதாக வராது. அதனால் வந்து மேம்க்கு வந்து தோஹாவில் இருக்கிற சைதா பேக்கரியில் தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் இங்கே தான் வந்து ஆர்டர் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவோம். சரி சரி ஓகே ஓகே வாங்கிக்கிட்டு சீக்கிரம் வா அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வாங்கிக்கிட்டேங்க. வாங்கிக்கிட்டு இப்போ நான் நேராக வீட்டுக்கு போகணும். வீட்டுக்கு போய் அங்கே இருக்கிற முதலாளி அம்மாவுடைய தம்பி அவர்கிட்ட கொண்டு போயிட்டு கொடுக்கணும். இந்த நான் பேசுகிற சவுண்டு வந்து அதிகமாக கேட்குதா என்னமோ தெரியலை. ஏன் நிறையா நம்ம இந்தியன்ஸ்லாம் வந்து வீக்கெண்டை வந்து இது பண்ணுறதுக்கு போகிறாங்க, இது பண்ணுறதுக்கு என்ஜாய் பண்ண போகிறாங்க. நம்ம தான் நம்ம இப்படி போக முடியல, இப்படி இருக்கிறோம், என்ன பண்ணுறது? சரி ஓகே பரவாயில்ல, ஹைர் அல்ஹம்துலில்லாஹ், எல்லாம் நன்மைக்கு, இதுவும் கடந்து போகும். ஒரு நாள் நாமளும் இப்படி போவோம். அப்பப்போது ஹவுஸ் டிரைவராக இருக்கிற ஒரு டிரைவரை நான் பார்த்து நாங்களும் இந்த மாதிரி தானே இருந்தோம் ஒரு நாள் ஹவுஸ் டிரைவரில், இப்போ வந்து இங்கே வந்து கிடக்குறோம்ண்ணே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அந்த நாள் வெகு தூரத்தில் இல்லை, பக்கத்தில் தான் இருக்குது. சரி ஓகே பார்க்கலாம் கைஸ். சைதா பேக்கரிக்கு போயிட்டு வந்து, அதாவது வீட்டுக்குள்ளே நான் வந்து என்ட்ரி ஆகலை, அதாவது வெளியிலேயே நான் வந்துக்கிட்டு இருக்கிறேன். அங்கேருந்து ஃபோன் அடிச்சிட்டாங்க, எங்கே வந்துக்கிட்டு இருக்க செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு. நான் டவர் மால்கிட்ட வர்றேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, கரெக்டாக நான் வீட்டுக்கிட்ட வர்றேன். அவங்களும் வண்டியை ரிவர்ஸ் எடுத்தாங்க. ஜாமான் எல்லாம் அதாவது சாப்பாடுகளை கொண்டு போயிட்டு அந்த வண்டியில் வச்சுட்டு டோர் அடைச்சிட்டு நான் அதோட உள்ளே வந்துட்டேன். அதுக்கப்புறம் பிரதர் நீங்கள் அந்த ஆக்சிடெண்ட்டை பற்றி சொல்லணும்னு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னீங்களே, அது சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. இப்போ அதுக்கு தான் வந்து நான் வந்து சொல்ல வந்திருக்கிறேன். நான் வந்து அல்சாத்தில் இருந்து வந்தேன் இல்லையா, வரும்போது டவர் மாலில் இருந்து நேராக வந்தால் யூனிவர்சிட்டி ரோடு, அதுக்கிட்ட இப்போ எங்கள் வீட்டுக்கிட்ட புதுசாக அக்கோது பெட்ரோல் அந்த ஸ்டேஷன் ஓப்பன் பண்ணியிருக்காங்கல்ல, அந்த இடத்துல வந்து நான் லெஃப்ட், அதாவது யூட்டர்ன் எடுக்கிறதுக்காக வேண்டி லெஃப்ட் ட்ராக்கில் வந்து நான் நிற்கிறேன். அதாவது கடைசி ட்ராக்கில் யூட்டர்ன் எடுக்கிறது அந்த ட்ராக்கில் நிற்கிறேன். எனக்கு முன்னாடி ஒரு மூணு வண்டி நிற்கிது. ஓகேவா?
எனக்கு ரைட் சைடில் வந்து சிக்னலு ஓப்பனில் இருக்குது. அதாவது நேராக போகிறதுக்கு லெஃப்ட் போகிறதுக்கு சிக்னல் ஓப்பனில் இருக்குது. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த லெஃப்ட் போகிற சிக்னல் வந்து க்ளோஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற சிக்னல் ஓப்பன் ஆயிருச்சு ஸ்ட்ரைட்டு போகிறதுக்கு. ஓகேவா? அப்போது இந்த லெஃப்ட் சைடு இந்த ரைட் சைடு உள்ள வெஹிக்கிள்ஸ் எல்லாமே வந்து பாஸ் ஆகுது. இப்படி போய்கிட்டு போயிட்டு வருது. இப்போ இங்கே இருந்து ரை எனக்கு ரைட் சைடில் இருந்து வர்ற வண்டிகள்லாம் இருக்குது பாருங்க. அதுல இருந்து நேராக போகிற சிக்னல் மட்டும்தான் ஓப்பன் ஆயிருக்கு. லெஃப்ட் போகிற சிக்னல் க்ளோஸில் இருக்குது. அங்கே இருந்து ஒரு வண்டி, அதாவது சைனா வண்டி, நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்படி ஏ சிம்பிள் போட்டு இப்படி இருக்கும். ஸோ அந்த வண்டி உள்ளாக்க வந்து இந்தியன்ஸ் தான் நான் நினைக்கிறேன். ஸோ அவங்க வந்து என்ன தவறு பண்ணிட்டாங்கனாக்கா, அங்கேருந்து வரும்போது சரி வண்டி எல்லாமே வந்து பாஸ் ஆகிக்கிட்டு தானே இருக்குது, அப்போ இந்த சிக்னலும் ஓப்பனாக தான் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு என்ன செஞ்சுட்டாங்க, அப்படியே வந்து லெஃப்ட் எடுத்துட்டாங்க. லெஃப்ட் எடுத்தா அங்கே இருந்து வந்து, அதாவது அங்கேருந்து மினி கூப்பர் வருது, ஒரு எழுபத்தி அஞ்சு கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து அந்த வண்டி வருது. கண்ணுக்கு கண்ணால் பார்த்தேன். இன்னைக்கு தான் வந்து ஆக்சிடெண்ட்டாக கண்ணுக்கு கண்ணால் பார்த்தேன். அங்கேருந்து ஸ்பீடாக வருது அந்த வண்டி. ஆனால் ரேடார் இருக்குது. ஸோ எண்பதுக்கு கீழே தான் வரணும், எண்பதுக்கு மேலே போயிடக்கூடாது. எழுபத்தி ஒம்போதில் வந்தால் கூட ரேடார் அடிக்காது. ஏன்னா அங்கேருந்து வர்றவங்க, அதாவது மினி கூப்பர்னாக்கா பிஎம்டபிள்யூடைய அந்த இது, ஸோ அதில் இருந்து அந்த வண்டி வந்து எவ்வளோ பவரான வண்டி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். ஏன்னா மேக்ஸிமம் அந்த ரேடார் கிட்ட மட்டும்தான் ஸ்லோ பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் ஸ்பீடாக தான் போவாங்க. சிக்னல் கிட்ட ஸ்லோ பண்ணுவாங்க. அப்போ அந்த சிக்னல் கிட்ட ரேடார் இருக்கிறதுனால வந்து எண்பது எண்பதுல வந்தாங்களோ இல்லை நூறில் வந்தாங்களோ தெரியல, கரெக்டாக அந்த சிக்னலை பாஸ் பண்ணும்போது எப்படியா இருந்தாலும் எண்பதுக்கு கீழே ஒரு பாயிண்டாவது குறைச்சி தான் ஆகணும். ஸோ எழுபத்தி ஒம்பது இல்லை எழுபத்தஞ்சு அந்த கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் அந்த வண்டி வந்திருக்குது. ஆனால் இங்கேருந்து போன, அதாவது லெஃப்ட் எடுத்தாரு பாருங்க, நம்ம அந்த ஏ போட்டு சிம்பிள் அந்த வண்டி சைனா வண்டி, அதில் வந்து பார்த்து வண்டி புது வண்டிங்க, சைனா வண்டி புது வண்டி. ஏன்னா நான் நினைக்கிறேன் வாங்கி ஒரு ஒரு வருஷம் இருக்கும் அந்த வண்டி. அப்போ உள்ளக்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அங்கேருந்து லெஃப்ட் எடுத்தாங்க பாருங்க. அப்போ லெஃப்ட் எடுக்கும்போது அங்கே சிக்னல் க்ளோஸு, இங்கே சிக்னல் ஓப்பனு. அப்போ அவங்க ரெண்டு பேருமே வந்து சிக்னலை பார்க்கல, பாஸ் ஆகுறாங்க. கரெக்டாக அங்கேருந்து சென்டர் ட்ராக்ல மினி கூப்பர் வந்துச்சு இல்லையா, ஒரே அடி தான் பும்முன்னு அப்படின்னு கேட்டுச்சு. கண்ணுக்கு கண்ணால் பார்த்தேங்க. ஐயோ, இப்போ நான் சிரிக்கிறேன், ஆனால் வந்து என்ன பிரதர் ஆக்சிடென்ட்டை பார்த்து நீங்கள் சிரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். ஆனால் இதில் என்ன தவறு இருக்குனாக்கா, இவங்க இதை பார்க்கலாம், லெஃப்ட்டு சிக்னலு ரெட்டில் இருக்குது இல்லையா, அது நம்ம டிரைவ் பண்ணுறோம், அதை நம்ம வந்து கண்டிப்பாக பார்க்கணும். அந்த சிக்னல் வந்து என்றைக்குமே வந்து ரெண்டு சிக்னலும் எப்பயுமே ஓப்பன் ஆகாது. ஒன்று ஸ்ட்ரைட்டாக போகிறதுக்கு ஓப்பன் ஆகும், அதுக்கப்புறம் அங்கேருந்து அதாவது அதுக்கு ஆப்போசிட்ல இருந்து வர்ற வண்டிகளுடைய சிக்னலை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு இங்கே லெஃப்ட்டுக்கு வந்து ஓப்பன் பண்ணி விடுவாங்க. இதுதான் வந்து வழக்கம், எல்லாத்துக்குமே தெரியும். அந்த சரௌண்டிங்கில் வந்து டிரைவ் பண்ணுற எல்லாருக்குமே தெரியும் இந்த சிக்னல் வந்து இப்படி தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க வந்து பார்க்காம வந்து எடுத்துட்டாங்க. எடுத்தாக்கா வண்டி வந்து அடிச்சிருச்சு. ஆனால் யாருக்கும் எந்த ஒரு ஆபத்தும் இல்லை. ஏன்னா இங்கே வந்து எல்லா வண்டியிலையுமே வந்து எஸ்ஆர்எஸ் ஏர்பேக் வந்து வச்சுருப்பாங்க. ஆனால் இங்கே நான் கேள்விப்பட்டது வந்து பார்த்தீங்கன்னாக்கா, சீட் பெல்ட் போட்டு அதுக்கப்புறம் எண்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து நம்ம அடித்தோம்னாக்கா ஏர்பேக் ஓப்பன் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த பிஏ அந்த மினி கூப்பர் இருக்குது பாருங்கள், அதில் வந்து ஏர்பேக் ஓப்பன் ஆகலை. ஏன்னா எண்பதுக்கும் கீழே தான் வந்திருப்பாங்க. சீட் பெல்ட்லாம் போட்டிருந்தாங்க, இவரும் போட்டிருந்தாரு, அவரும் போட்டிருந்தாரு. ஆனால் இவங்களுக்கு வந்து அடித்தது, இந்த சைனா வண்டிக்கு வந்து அடித்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஸோ ரைட் சைடில் வந்து அடித்தது. ரைட் சைட்லேயும் ஆள் இருந்தாங்க. அடித்த வேகத்துக்கு ஒரு வண்டி ஷேக் ஆகி அப்படியே தூக்கி கொண்டு போய் வச்சது மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் வண்டி வந்து அப்செட் ஆகலை, பெரலால உள்ளலாம் எதுவும் ஆகலை, ஃபயர் கீர் எதுவுமே ஆகலை, மினி கூப்பர் எதுவுமே ஆகலை. மினி கூப்பர் நேராக போய் என்ன செஞ்சாங்க, பார்க்கிங்கில் வண்டியை நிப்பாட்டிட்டு உடனே ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி அங்கே ஆம்புலன்ஸ் சவுண்டு கீ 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 கீன்னு எங்கே நின்றாங்கன்னு தெரிலங்க, வேகமாக வந்துட்டாங்க ஆம்புலன்ஸ். வந்து உடனே வந்து எல்லாம் கிளியர் பண்ணி இது பண்ணி அதுக்கப்புறம் உள்ளே இது பண்ணாங்க. அப்புறம் சிக்னல் ஓப்பன் ஆயிடுச்சு. நான் யூட்டர்ன் எடுத்து வந்துட்டேன். ஏன்னா வண்டிக்குள்ளே எங்கள் வீட்டில் உள்ளவங்க இருக்கிறாங்க, நம்ம போயிட்டு பார்க்கவும் முடியாது, அந்த இடத்துல வண்டியை விட்டு கீழே இறங்கவும் முடியாது. அது நமக்கு ரூல்ஸும் கிடையாது, அனுமதியும் இல்லை. ஏன்னா ஒரு வண்டி ஆக்சிடென்ட் ஆகுதுனாக்கா அந்த வண்டியை மட்டும் விட்டுட்டு மற்ற வண்டியெல்லாம் பாஸ் ஆகி போகணும். அப்படி இல்லை அப்படின்னாக்கா உங்களுக்கு பின்னாடி வர்ற வண்டிகள் எல்லாமே டிராஃபிக் ஜாமில் வந்து மாட்டிடும். ஸோ அதனால் வந்து நான் என்ன சொல்ல வரேன்னாக்கா, வண்டி ஓட்டும்போது ரொம்ப கவனமாக பார்த்து வண்டி ஓட்டுங்க. ஏன்னா ரெண்டாவது வந்து மொபைல் யூஸ் பண்ணாதீங்க. அப்படி யூஸ் பண்ணீங்கன்னாக்கா இந்த மாதிரி நிலைமைகள் வந்து நீங்கள் வந்து சந்திக்கிறதுக்கு நேரிடலாம். ஸோ டிராஃபிக் டிபார்ட்மெண்ட்டில் இருந்து உங்களுக்கு அப்போ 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 அதாவது நீங்கள் ஒரு கிலோமீட்டர் ஸ்பீ ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு அப்புறம் நீங்கள் போனீங்கன்னாக்கா, இப்போல்லாம் வந்து டிஜிட்டல் போர்டில் வந்து வச்சுருக்காங்க, மொபைல் யூஸ் பண்ணக்கூடாது, கைபேசி யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுலேயே வச்சுருக்காங்க. அது பார்த்துருந்துமே நம்ம வந்து இப்படி போனோம்னாக்கா தவறு என்ன நம்ம மேலே தான் இருக்குது. அதனால் வந்து இப்போது தவறு யார் மேலே? சைனா வண்டி. இப்போ இதோடைய இன்சூரன்ஸ் எடுத்து மினி கூப்பருக்கு கிளியர் பண்ணணும். இவர் தேர்ட் பார்ட்டி போட்டிருந்தாருனாக்கா போச்சு, இவர் கை காசுல இருந்து தான் போட்டு செலவு பண்ணணும். அதுவும் இல்லாமல் வண்டி எக்ஸ்பென்சிவான வண்டி, முன்னாடி பானட் ஃபுல்லாக காலி, டூமு காலி, கீழே உள்ள பம்பர் காலி. இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ என் டிஷர்ட் கலர் தான் சைனா வண்டி. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக சேஸ் எல்லாம் பெண்ட் ஆயிருச்சு. அதாவது வீல் வந்து ஸ்டெடியாக நிற்க வேண்டிய வீலு இப்போ இந்த சைடு தான் ரைட் சைடு வைங்களேன், இப்படி ஆயிடுச்சு. அவரும் டீயில் போட்டு வண்டி இது பண்ணுறாரு, அப்படியே சுற்றுது, அப்படியே கிர்ன்னு சுற்ற தான் செய்யுதே தவிர நேராக போக முடியாது, போக முடியலை அவருக்கு. அப்போ நான் யூட்டர்ன் எடுக்கும்போது ப பார்க்குறேன், அப்படியே பக்கத்தில் உள்ளவர் தலையில் அப்படியே கையை வச்சுக்கிட்டு இப்படியே இருக்கார். ஒரு வேளை அடிச்சிச்சா இல்லை என்ன ஏதுன்னு தெரியல. ஆனால் இந்த இந்த சைடில் வந்து எப்படி வந்து ஸ்பீடுக்கு அடிக்கும்போது அந்த டோரு வந்து எப்படி ஷேக் ஆகும்போது உடம்பு வந்து அடிபட்டிருக்கும். ஸோ அதுதான் வந்து சொல்ல வந்தது. ஏன்னா அந்த இடத்துல நம்ம வீடியோ எடுக்கக்கூடாது, வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் நம்ம காட்டவும் கூடாது, சரிங்களா? ஸோ இது வந்து ஒரு விழிப்புணர்வுக்கு நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன், பார்த்து கவனமாக வண்டி ஓட்டுங்க, அவ்வளோதான் கைஸ். சரி, இன்னொரு பிளாக்ல சந்திப்போம். மறக்காமல் நம்ம syed_view சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Bye bye, good night, thank you for வாட்சிங்.